இறைச்சிக்காக மாடுகளை விற்பதை மத்திய அரசு தடை செய்ததை கண்டித்து தமிழகம் உட்பட நாடு முழுவதும் பல்வேறு அமைப்புகள் போராட்டத்தில் ஈடுபட்டன. மாட்டு இறைச்சி தடையை கண்டித்து சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே இந்திய தவ்ஹீத் ஜமாத் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது இந்த தடை இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல அனைத்து சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கும் எதிரான நடவடிக்கை என்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். தடையை திரும்ப பெறாவிட்டால் மத்திய அரசிற்கு எதிராக மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடைபெறும் என ஆர்ப்பாட்டத்தில் எச்சரிக்கப்பட்டது. மேலும் கேரளா போல் தமிழக அரசு இந்த பிரச்சினைக்கு கண்டனம் தெரிவிக்காவிட்டால் சட்டமன்றத்தை முற்றுகையிடுவோம் எனவும் இந்திய தவ்ஹீத் ஜமாத் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
நான்காவது வருடம் ஆரம்பிக்கின்ற நிலையில தன்னுடைய அரசியல் உடைய முதல் வித்தை இப்போது தொடங்கி இருக்கிறார். தன்னுடைய வித்தையை, மோடி வித்தையை காமிக்க ஆரம்பித்திருக்கிறார். இது மத்திய அரசுக்கான எச்சரிக்கை. ஒட்டுமொத்த இந்திய மக்களும் திரள்வார்கள் என்றால், மக்கள் புரட்சியாக இது வெடிக்கும் என்றால் இந்த அரசாங்கம் தூள் தூளாக்கப்படும் என்பதை தெளிவாக எச்சரிக்கையாக தெரியப்படுத்திக் கொண்டு.
இதனிடையே சிறுபான்மை இஸ்லாமியர்கள் மற்றும் தலித்துகளுக்கு எதிராக பாஜக அரசு செயல்படுவதாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் பொதுச் செயலாளர் முகமது யூசுப் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் மத்திய அரசின் உத்தரவை கண்டிக்கும் விதமாக நாளை மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
இவர்கள் கொண்டு வரக்கூடிய இந்த அறிவிப்பு என்பது எல்லா மக்களுக்கும் தெரியும். மாட்டிற்கு தடை, ஒட்டகத்திற்கு தடை என்று சொன்னால் அது இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு உத்தரவு. ஏன்னா பாஜக அப்படித்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நாட்டில் முஸ்லிம்களுக்கு எதிராக, தலித்துகளுக்கு எதிராக கடுமையான ஒரு போக்கை பாஜக அவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறது என்கிற தொனியிலே அவர்கள் கடைபிடித்து வருகிறார்கள். எனவே இந்த அறிவிப்பு என்பது நிச்சயமாக சிறுபான்மை முஸ்லிம்களுக்கு எதிராகத்தான். ஏன்னா இறைச்சி கடை நடத்துகிறவங்களாம் முஸ்லிம்களாக இருப்பாங்க, தலித்து மக்களாக இருப்பாங்க. அதே போன்று வழிபாட்டிற்காகவும் அறுக்கக்கூடாது என்று சொல்லி அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிராக இவர்கள் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள்.